அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. இன்றைக்கி நான் மூளை கிரேவி பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் செஞ்சுட்டு என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்குறேன். அவருடைய ரியாக்ஷன் பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த ரெசிபி நான் எப்படி பண்ணேன்னு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க.
என்னம்மா இது புதுசா இருக்கு, இப்போ டிஃப்ரெண்டா செஞ்சிருக்க.
இது வந்து மூளை கிரேவிங்க.
ம். ஆமா, எப்பவுமே ஒரு மாதிரியா செய்வேன், இப்போ டிஃப்ரெண்டா இருக்கு.
அதை நான் எப்பவுமே ஃப்ரை பண்ணுவேன்.
ம்.
இன்னைக்கு கிரேவி செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க.
யா, சாப்பிட்டு பார்க்கலாம்.
நான் ஃப்ரெண்ட்ஸ் ரசம் வச்சிருக்கேன். இப்போ சூப்பரா இருக்கும் நம்மளுக்கு ரசத்துக்கு இந்த கிரேவி.
சாப்பிடா பிஸ்மில்லா.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. நல்லா இருக்கா?
சூப்பர், சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? நிஜமாவா?
ம், உண்மையா நல்லா இருக்கு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு மூளையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு மூளை தான் நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் தண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இந்த மூளையை முழுசாகவே போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அந்த தண்ணியில் வேக வச்சு நம்ம எடுக்கலாம், அதிகமாக வேண்டாம். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் போட்டுக்குங்க. ஒரு சின்ன து பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணதை அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு கலர் மாறிட்ட பிறகு ஒரு table spoon ginger garlic paste add பண்ணிவிட்டு அதுவும் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், சீரகத்தூள், பெப்பர் தூள், கரம் மசாலா, இது எல்லாமே ஒரு சின்ன ஸ்பூனில் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கர்ட் ஆட் பண்ணும்போது நல்லா கிரேவி வந்து மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தக்காளியை வந்து இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ண மாதிரி ஒரே ஒரு தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவை நம்ம வேக விடலாம். இந்த மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சால்ட்டும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இப்போ கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். அதுக்கப்புறமா வெந்துட்ட பிறகு நம்ம இப்போ வேக வச்சு எடுத்த மூளையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பீசஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணிவிட்டு மசாலாவில் நல்லா கலந்து வர மாதிரி அந்த மூளையை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நம்மளுக்கு வெந்துடுச்சு. வெறும் மசாலாவில் மட்டும் நம்மளுக்கு ரெடி ஆகணும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்மளுடைய மூளை கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.